குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்கநாத பெருமான் ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதனே கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீரங்கநாத பெருமானே. சொர்க்கவாசல் திறக்கப் போகின்றது வெள்ளிக்கிழமை காலை. நாளை நாளை காலை வந்து சொர்க்கவாசல் திறக்கப் போகிறது. ஸ்ரீரங்கநாத பெருமான் எம்பெருமான் சொர்க்கவாசல் வழியாக வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அப்படியே சிங்கம் குகையிலிருந்து அந்த உற்சவ இடத்திலிருந்து விரஜா வைகுண்டத்தில் இருக்கும் விரஜா நதிக்கு நிகரான அந்த கிணற்றில் வந்து அந்த கிணற்றினோட நீரை வந்து ஜலத்தை ச பாதத்தில் சமர்ப்பிப்பார்கள். அதற்கு பிறகு அப்படியே சிங்கம் குகையிலிருந்து புறப்பட்டா மாதிரி அவர் வந்து அரையர்கள் புடைசூழ கோவிந்தா என்னும் ஸ்ரீரங்கநாத பெருமானுடைய இது புடைசூழ சொர்க்கவாசலுக்கு வரப்போகின்றார். பக்தர்கள் புடைசூழ அவ்வளவு வேகமாக வந்து சொர்க்கவாசலை திறந்து முன்னாடி இருக்க அந்த பக்தர்களுக்கு அவர் அருள் பாலிப்பார். ஒரு மணி நேரம் முன்னும் பின்னும் திடீர் முன்னாடி வேகமாக வந்து முன்னாடி இருப்பார், உடனே பின்னாடி போவார், உடனே முன்னாடி வந்துடுவார். அப்படி பக்தர்களுக்கு நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன் என்று அந்த கூட்ட நெரிசலில் அனைவருக்கும் தரிசனம் தந்து வந்து ஸ்ரீரங்கநாத பெருமான் அனைவருக்கும் சொர்க்கவாசல் திறந்து சொர்க்கவாசல் வழியாக வந்து பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். அந்த வைகுண்ட ஏகாதசி அனைவருக்கும் அந்த சொர்க்கவாசலினோட இது வந்து திறக்கிறதுனால அவ்வளவு ஒரு ஆண் மக்களுக்கு பக்தர்களுக்கு அருள்பாலித்து சேவை சாதிக்கின்றார். ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய்க் காண்பேனோ.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய்க் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய்ச் செங்கண் பவளவாய்க் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இனி திரை திவலை மோத எரியும் தன் பறவை மீதே தனிக்கிடந்த அரசு செய்யும் தாமரை கண்ணன் எம்மான் கனியிருந்தனைய செவ்வாய்க் கண்ணனை கண்ட கண்கள் பனியரும் புதிருமாலோய் என் செய்கேன் பாவியேனே. பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத உருவம் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆய சீர்முடியும் தேசும் அடியரோர்க்க அடியரோர்க்ககலுலாமோ. கங்கையில் புனிதம் ஆய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்ஙனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. ஊரிலேன் காணில்லை காணியில்லை உறவு மற்றொருவரில்லை பாரினில் நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன். பாரி நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன். ஆருளர் ஆருளர் களைகண் அம்மா அரங்கமாநகருளானே மனத்திலோர் தூய்மை இல்லை வாயிலோர் இன்சொல் இல்லை சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விழிவன்பாளா புனத்துழாய் மாலையோனே மாலையானே பொன்னி சூழ் திருவரங்கா எனக்கு எனக்கினி கதியென் சொல்வாய் என்னையாளுடைய கோவே. பழுதிலா ஒழுகலாற்றும் பலசது பேதிமார்கள் இழிகுலத் தவர்களேழும் எம்மடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னோடும் நிற்க வழிபட அரிணி அருளினாய் போல் மதில் திரு அரங்கத்தானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை பெரி இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டே அரங்கமா நகருளானே. காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன். கோவிந்தா கோவிந்தா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாக ஏக இந்த சொர்க்க இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து அடுத்த வைகுண்ட ஏகாதசிக்குள் நமது கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து, கடன் கஷ்டம் அனைத்தையும் தீர்த்து இந்த ஸ்ரீரங்கநாத பெருமான் நமக்கு நல்ல வழி காட்டுவாராக என்று நான் மனதார நான் வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் இந்த பூவுலகம் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும். எல்லோருடைய கஷ்டமும் தீரணும். என்னுடைய கடன் கஷ்டம் கண்ணனே ஸ்ரீரங்கநாத பெருமானே கண்ணனே கதறுகின்றேன் காரொளி வண்ணனே. சொர்க்கவாசல் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீரங்கநாத பெருமானே நாராயணாய நமோ நமக, நாராயணாய நமோ நமக. என்னோட கஷ்டத்தை எல் அனைவரோட கஷ்டத்தையும் தீர்த்து நல்ல வழி காட்டணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக, ராமானுஜாய நமோ நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்க ஹரியே ஆனந்தம் ஹரியே ஆனந்தம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு கண்கொள்ளாத காட்சி.